வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு வருட லக்ன பலன்கள். நான் ஏற்கனவே நம்ம சேனலில் பன்னெண்டு ராசிக்குமான ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தினுடைய ராசி பலன்கள் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பொதுவான வகையில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். டைம் கிடைச்சா மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள். இருந்தாலும் சிம்பிளாக சொல்லும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க வகையில் கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது நவ கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இடம்பெறும். குறிப்பாக இந்த வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி மற்றும் ராகு கேதுக்குடைய பெயர்ச்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு ஒன்று ஒன்றரை மாத காலங்களுக்குள்ளேயே நடைபெறுது. ஸோ இந்த காலகட்டங்களில் அசுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி மற்றும் ராகுவுடைய சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படுது. ஆனால் அந்த சனி ராகுவுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கப்பெறுது. தவிர இந்த நிலையில் மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை மற்றும் பார்வை பலம் அப்படிங்கிறது அதனுடைய பெயர்ச்சியின் அடிப்படையில் மாறி மாறி வந்து போய்கொண்டே இருக்கும். ஸோ இந்த அமைப்புகள்லாம் பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அப்படிங்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படிங்கிறது ஒரு ட்ரெண்டு முடிஞ்சு இன்னொரு ட்ரெண்டு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இது வரைக்கும் கிடந்த ஒரு பத்து பதினைந்து வருடங்களுக்கு மேலாக ஒரு லைஃப் ஸ்டைலில் நம்ம இருந்து வந்திருக்கோம். இனி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லைஃப் ஸ்டைல் முடிஞ்சு இனி புதுசாக ஒரு லைஃப் ஸ்டைலை ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அதற்கான நிலைகளை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினோட கிரக அமைப்புகளானது அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அப்படிங்கிறது நிறைய நெகட்டிவான விஷயங்களும் இருக்குது, அதனோடு சேர்ந்து பாசிட்டிவான விஷயங்களும் கலந்து வரும். நான் பல வருடங்களுக்கு ஒரு முறை தெரியக்கூடிய அந்த வால் நட்சத்திரம் கூட இப்போது சமீபத்தில் வந்து போச்சு அப்படிங்கிற நியூஸ் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். பொதுவான வகையில் நாட்டு நடப்பையுமே பார்க்கும்பொழுது பேச்சில் தான் நல்ல விஷயங்கள் இருக்குது, எல்லாமே செயல்பாடுகளில் பெருசாக எந்த ஒரு நல்ல விஷயங்களும் பார்க்க முடியல. எல்லாமே வந்து கொஞ்சம் அச்சுறுத்தல் தரக்கூடிய நிலைகளை தான் போய்கிட்டு இருக்குது. எல்லாமே கை மீறி போய்கிட்டு இருக்குது. இருந்தாலும் வெறுமனே வாயில் அதை சமாளிச்சுட்ருக்கோம் அப்படிங்கிற நிலைகளை தான் குறிச்சிக்கிட்டு இருக்குது. ஏன்னா பெரிய லெவலில் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே கொஞ்சம் முனைப்போடு வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கான பதட்டத்தை உருவாக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுல எல்லாருமே கருத்தாக இருக்காங்க. இருந்தாலும் பொதுவான வகையில் நாட்டு நடப்புகள் பொதுவான வகையில் உலகளாவிய வகையிலேயே பார்க்கும் பொழுது கொஞ்சம் மோசமான விஷயங்களை தான் தினம் தினம் காட்டிக்கிட்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று முடிவு பெற போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிக்குது. அதே நேரம் ஒரு விஷயம் முடிந்து இன்னொரு விஷயம் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறதையும் குறிக்குது.
கவலைப்படாதே, புதிய பிரபஞ்சம் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பெரிய ஆட்கள் எல்லாருமே அறிகுறிகளை காட்டிக்கொண்டே இருக்காங்க. அது உண்மையாக நடந்தாலும் நடக்கலாம். பட் ஜோதிட ரீதியாக கிரகங்களுடைய நிலைப்பாடுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படிங்கிறது ஒரு இரக்கத்தை கொடுத்து ஏற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதான் உணர்த்துது. ஆனால் இது வந்து எல்லா விஷயங்களுக்குமே முழுமையாக பொருந்தும். அதாவது இது வந்து ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அது வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் இந்த ராசி விஷயங்களையும் லக்ன விஷயங்களையும் பார்க்க முடியும். ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்கும் அது என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும், அதே லக்னம் அப்படிங்கும்போது லக்ன ரீதியாக என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுடைய லக்னங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். துலாம் லக்னம். துலாம் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் இருந்து வந்த கிரக அமைப்புகளே உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக தான் இருந்து வந்தது. லக்ன ரீதியாக பார்க்கும்பொழுது துலாம் லக்னக்காரங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும், அதாவது சமீப காலங்கள் இந்த ஒன்றிரண்டு வருடங்களுக்குள்ள அவங்க அவங்களுடைய வயது நிலைகளுக்கு ஏற்ப அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்துட்டு வரும். ஏதோ ஒரு வகையில் ஒரு ஸ்டெப்பு முன்னாடி வந்திருப்பாங்க. ஒரு சின்ன அப்கிரேடேஷனாவது அவங்களுடைய லைஃபுக்கு தேவையான விஷயங்களை கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஏன்னா லக்ன அடிப்படையில் பார்க்கும்பொழுது துலாமிற்கு அந்த அளவுக்கு பெருசாக நெகட்டிவாக எந்த ஒரு கிரகங்களும் செயல்படலை. ஒரு சில நேரங்களில் இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த மாத கிரகங்களுடைய நகர்வுகள் மறைவு ஸ்தானங்களில் வரும்போது அல்லது அசுபஸ்தானங்களுக்கு செல்லும்போது அந்த நேரங்களில் சில சில சங்கடங்களை அப்போதைக்கு அப்போதைக்கு பார்த்துக்கிட்டு வருவாங்க. ஸோ எந்த ஒரு சங்கடமோ பிரச்சனையோ எதுவுமே வந்து ஒரு கண்டினியூஸாக அவங்களுக்கு இருக்கிறது இல்லை. வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து போகத்தான் செய்யும். பட் எல்லாமே சமாளிக்கக்கூடிய விஷயங்களாகத்தான் இருந்துட்டு வரும். பட் மேஜராக துலாம் லக்னக்காரங்களுக்கு அவங்க அவங்களுடைய வயது நிலைகளுக்கு ஏற்ப அவங்க அவங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப அதில் முன்னேற்றங்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக துலாம் லக்னக்காரங்களுக்கு சுப விசேஷங்கள் மற்றும் சுப காரியங்களுடைய அனுகூலம் அப்படிங்கிறது இருந்து வந்தது. ஸோ நிறைய பேருக்கு இந்த திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் அப்படிங்கிறது அவங்களுக்கும் சரி அவங்களுடைய இல்லத்தாரை சார்ந்தவங்களுக்கும் சரி பார்த்து வர முடியும். இப்போது ரீசெண்ட் டைமில் நிறைய பேருக்கு திருமணமாகி இருக்கும், குழந்தை பாக்கியம் பெற்றிருப்பாங்க. அதே போல் ரொம்ப நாளாக கூட பிறந்தவங்களுக்கு திருமணம் அமையலை, திருமண பாக்கியம் அமைந்தாலும் குழந்தை பாக்கியம் அமையலை. அதே போல் குழந்தைகளுக்கு இது மாதிரியான பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்து வந்தாலும் கூட அது எல்லாத்துலேயுமே ஒரு மாற்றம் பெற்று அவங்களுடைய தேவைகள் கூட இப்போ சமீப காலங்களில் அவங்களுக்கு பூர்த்தியாகி வந்திருக்கும். ஸோ பெரும்பாலும் இந்த சுப விசேஷங்கள், சுப காரியங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது துலாம் லக்னக்காரங்களுக்கு இருந்து வந்தது. இது சார்ந்த நிகழ்ச்சிகளையாவது அதிக அளவில் அவங்க கலந்து கொண்டு தான் வந்து இருப்பாங்க. அதே போல் இந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூட இவங்க ஈடுபாடுகளை அதிகம் காட்டி வந்திருப்பாங்க. இப்போ துலாம் லக்னம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு ரெண்டு விஷயங்கள் அவங்களுக்கு பிரச்சனையாக இருந்து வருது. ஒன்று, ஒரு சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்கள். பந்த பாசம் அப்படின்னு போகும்போது அங்கே கண்டிப்பாக பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்துடும். அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இந்த பந்த பாசம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் துலாம் லக்னக்காரங்களுக்கு அப்படி தான் இருந்து வரும். ஏதோ ஒரு வகையில் அவங்களாகவே உணர்ச்சி வசப்பட்டு அது சார்ந்த விஷயங்களில் அதிக ஈடுபாடுகளை அவங்க காட்டி வருவாங்க. யாரோ ஒருத்தர் மேலே அளவு கடந்த பிரியம், பாசம் அப்படிங்கிறது இருக்கும். அவங்களுக்கான விஷயங்கள், காரியங்களில் அளவுக்கு அதிகமாக ஈடுபட்டு வரவும் செய்வாங்க. ஸோ அது சார்ந்த விஷயங்களில் அவங்களுக்கு தொடர்ச்சியாக பிரச்சனைகள், சங்கடங்கள் அப்படிங்கிறது வந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா ஒருத்தர் வந்து அனுசரித்து போவாங்க, அதே நேரம் அதை பார்த்து மற்றவங்க கொஞ்சம் ஆப்போசிட்டாக இருந்துட்டு வருவாங்க. அது என்ன இவங்களுக்கு மட்டும் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் வரும். ஸோ உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை அப்படிங்கிறது துலாம் லக்னக்காரங்களுக்கு இயல்பாகவே இருந்து வந்தது. அதே நேரம் அவங்களுக்கு இந்த சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்கள், பந்தபாசம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பற்றுதல் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் அப்படிங்கிறதும் அதிகமாக இருந்து வந்தது. ஸோ இது ஒரு சைடில் இருக்க, இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா இந்த காசு பண சமாச்சாரங்கள் அப்படிங்கிறது துலாம் லக்னக்காரங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருந்து வந்தது. அதாவது எப்படின்னா, காசு பணங்கள் இருந்தாலும் பிரச்சனை தான், இல்லைனாலும் பிரச்சனை தான் அப்படிங்கிற ஒரு நிலையை அவங்க பார்த்து வந்திருப்பாங்க. இல்லாதவங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அது ஒன்று தான் பிரச்சனை. அது இல்லைங்கிறனாலேயே பலவித பிரச்சனைகள். ஆனால் இருக்கிறவங்களுக்கு அதை கட்டி காப்பாற்றி கரை சேர்த்துறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான நிலைகள் தான் அவங்களுக்கு. வெறுமனே இந்த காசு பணங்களுக்காகவே மற்றவங்க இவங்களை தேடி வரவும் செய்வாங்க. ஸோ இதனால் கூட இந்த பந்த பாசங்கள், பற்றுதல் சார்ந்த விஷயங்கள் கூட கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். ஸோ ஜென்ரலாகவே துலாம் லக்னக்காரங்களுக்கு இந்த பொருளாதாரம், காசு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது இருந்தாலும் பிரச்சனை தான், இல்லைனாலும் பிரச்சனை தான் அப்படிங்கிற ஒரு நிலையை அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்தது. அண்ட் இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் அப்படிங்கிறது இருந்து வந்திருக்கும். பெரிய அளவில் இல்லை அப்படின்னாலும் கூட சின்ன சின்ன அளவுலையாவது அவங்களுடைய இல்லங்களில் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். கொஞ்ச நாளைக்காவது அவங்க ஏதாவது ஒரு விஷயங்களுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்திருப்பாங்க. அதே போல் அவங்களை சுற்றி இருக்கக்கூடிய சொந்த பந்தங்களுக்கு கூட இந்த உடல்நல பிரச்சனைகள் அப்படிங்கிறது, மருத்துவ ரீதியான பிரச்சனைகள், விரயங்கள் போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருந்துட்டு தான் வந்திருக்கும். அதே போல் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையிலும் துலாம் லக்னக்காரங்களுக்கு மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து போகும்.
நெருங்கி பழகுனவங்க கூட இப்போதைக்கு மனம் விட்டு பேச முடியாத ஒரு சூழல் அப்படிங்கிறது வந்து போயிருக்கும். ஸோ இப்படி தான் துலாம் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய வாழ்க்கை நிலையில் அவங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகி ஒரு ஸ்டெப்பு முன்னாடி போய் ஒரு டெவலப்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் அவங்க பார்த்துட்டு வந்தாலும் கூட இந்த மாதிரி எக்ஸ்டர்னல் சார்ந்த விஷயங்கள், வெளி உலக தொடர்புடைய விஷயங்களால் தொந்தரவுகளை அவங்க பார்த்துக்கிட்டு வருவாங்க. பட் இங்கே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது லக்ன அடிப்படையில் இது எல்லாமே ஒரு தொந்தரவுகளாக இருந்தாலும் கூட இது வரைக்கும் அது எல்லாமே சமாளிக்கக்கூடிய நிலைகளில் தான் இருந்து வந்தது. ஆனால் இனிமேல் தான் பிரச்சனைகள் அப்படிங்கிறதே ஆரம்பிக்க போகுது. துலாம் லக்னக்காரங்க இனி வரக்கூடிய காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை பொறுத்த வரைக்கும் இது பெருசாக அவங்கள அஃபெக்ட் பண்ணாது. ஏன்னா அது எல்லாமே வந்து ஒரு பிகினிங் ஸ்டேஜில் தான் இருக்கும். புயலுக்கு முன் அமைதி அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அவங்களுக்கு கொடுக்கும். அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் துலாம் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பெருசாக வளர்ச்சி அப்படிங்கிறதும் இருக்காது, அதே நேரம் வீழ்ச்சி அப்படிங்கிறதும் இருக்காது. ஒரு சராசரியான நிலைகளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அவங்களால பார்க்க முடியும். ஸோ வழக்கமான விஷயங்கள் தான். அதாவது வருட நிலைகளில் பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் அப்படிங்கிறது ஒரு வழக்கமான வருடமாக இது வரைக்கும் எப்படி இருந்தோ அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தும் இருக்கும். ஆனால் அதற்கு பிறகு வரக்கூடிய அடுத்தடுத்த காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது துலாம் லக்னக்காரங்க கொஞ்சம் கவனத்தோடு இருந்து தான் ஆகணும். அதனால் வருமுன் காப்போம் அப்படிங்கிற நிலையில் இப்போவே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கங்க. எந்த ஒரு விஷயத்திலும் அகலக்கால் வைக்காதீங்க. எல்லாத்தையுமே நீண்ட ஆலோசனைக்கு பிறகு செயல்படுத்துங்க. ஏதாவது மாற்றணும் செயல்படுத்தணும் அப்படின்னு நினைத்தா கூட இப்போ அதை நீங்கள் செயல்படுத்திக்கலாம், மாற்றிக்கலாம். ஸோ அந்த மாதிரி உங்களுடைய சின்ன சின்ன தேவைகளை இந்த காலகட்டங்களில் உங்களால் பூர்த்தி செஞ்சுக்க முடியும். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை பொறுத்த வரைக்கும் எல்லா கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் இருக்கிறதுனால பொதுவாகவே எல்லா ராசி லக்னங்கிறவங்களுக்கும் மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அந்த வகையில் துலாம் லக்னக்காரங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றங்கள் அப்படிங்கிறது உண்டு. பட் அது வந்து பெரிய லெவலில் இந்த வருடம் அது இம்பேக்ட் பண்ணாது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. ஆஸ் யூஷுவல் துலாம் லக்னக்காரங்க கவனமாக இருக்க வேண்டியது அதே பிரச்சனைகளில் தான். திரும்பவும் அதே சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்கள் இன்னும் அதிகரிக்கத்தான் செய்யும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இப்போ தான் பந்த பாசங்கள் அப்படிங்கிற உணர்வுகளுக்குள்ளே தள்ளப்படுவாங்க. குடும்பத்தாரின் மேலே அக்கறை அதிகரிக்கும், குழந்தைகள் மேலே பற்று பாசம் அப்படிங்கிறதெல்லாம் அதிகரிக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் பாசிட்டிவான விஷயங்களாக இருந்தாலும் கூட அளவுக்கு மீறினால் அமுதம் நஞ்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கவனத்தில் வச்சுக்க. ஏன்னா துலாம் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே இது ஒரு பெரிய பிரச்சனை தான். ஏன்னா இயற்கையாகவே வந்து அவங்க மற்றவங்களோடு இணங்கி பழகணும் அப்படிங்கிற தூண்டுதலால் செயல்படக்கூடியவங்க. அதனாலே ஒரு நல்ல பழக்க வழக்கங்களை, நல்ல தோழமையை நோக்கி அவங்க தேடி போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் கிடைக்கும் பொழுது அவங்க கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுறது இயற்கையான ஒரு குணமாகவே அவங்கக்கிட்ட இருக்கும். பட் இந்த டைமில் அது சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதாவது அளவுக்கு அதிகமாக ஈடுபடுத்திக்காதீங்க அப்படிங்கிறது தான் மென்ஷன் பண்ணுறேன். ஆனால் அதே போல் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த வருடம் கொஞ்சம் பிரச்சனைகளாக இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அதாவது ஒரு பக்கம் வரவுகள் அப்படிங்கிறது இருக்குது, இன்னொரு பக்கம் வரவுகளுக்கேற்ற செலவுகள் அப்படிங்கிறதும் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த பொருளாதார விஷயங்கள், குறிப்பாக அந்த கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா துலாம் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த காசு பண சமாச்சாரங்களில் ஈடுபாடுகள், ஆசைகள் அப்படிங்கிறது அதிகரிக்கவே செய்யும். நிறைய பேர் இந்த கடன் சார்ந்த விஷயங்களையும் ஈர்க்கப்பட செய்வாங்க. ஏற்கனவே இப்போது சமீப காலங்களில் சிலருக்கு இந்த கடன் தொந்தரவுகள் அப்படிங்கிறது இருந்து வந்திருக்கும். இந்த காசு பண இழப்புகள் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் இருந்து வந்திருக்கும். இந்த வருடம் அது போன்ற நிலைகள் சிக்கிக்காதீங்க. ஏன்னா இதற்கு முன்னாடி இருந்தது வெறும் இழைப்போடு போயிடுச்சு. அதாவது தலைக்கு வந்து தலைப்பாகோடு போச்சு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்ல இருந்து வந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய பிரச்சனைகள், சங்கடங்கள் அப்படிங்கிறது அப்படி இல்லை, அது வந்து பெரும் பிரச்சனையாகவே மாறும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த காசு பண பிரச்சனைகளை தவிர்க்க முற்படுங்க. அதே போல் இந்த helth சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஆனால் மருத்துவ விரயம் அப்படிங்கிறது பெருசாக இருக்காது. இது வரைக்கும் மருத்துவ விரயம், மருத்துவ அலைச்சல்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா உடல்நல தொந்தரவுகள், அசௌகரியங்கள் அப்படிங்கிறது தான் அதிகமாக இருக்கும். ஸோ அது சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருந்து கொஞ்சம் helth கான்சியஸோடு செயல்படுங்க. ஆனால் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இது வந்து எப்பவும் வழக்கம் போல் அளவான அமைப்புகளோடு தான் வேலை செய்யும். ஸோ சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போய்க்கிறது நல்லது. அந்த தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் துலாம் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதகமான நிலைகள் இருக்குது. இது வரைக்கும் துலாம் லக்னக்காரங்க அது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷனையும் பார்த்து வந்திருப்பாங்க. நிறைய விஷயங்கள் தட்டி போகக்கூடிய விஷயங்களாக இருந்து வந்திருக்கும். எவ்வளோ தான் கடினமாக முயற்சி செஞ்சும் நம்ம நினச்சதை செயல்படுத்த முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருந்து வந்திருக்கும். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து உங்களுடைய தொழில், வேலை, உத்தியோக ரீதியான விஷயங்களை நிறைய மாற்றங்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்து வருவீங்க. பெரும்பாலும் முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகள் தொழில், வேலை, உத்தியோக ரீதியான விஷயங்கள் உண்டு. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட சாதகமாக இருக்கும். அதிலும் குறிப்பாக வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாகவே இருக்குது. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் அளவான அமைப்போடு வேலை செய்யும். இதில் வந்து பெருசாக பாசிட்டிவும் இல்லை, நெகட்டிவும் இல்லை, ஒரு சீரான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குடும்ப விஷயங்கள், காரியங்கள் வழக்கமான நிலைகளை பார்த்து வருவீங்க. இதுலேயும் அப்படி தான், பெருசாக உங்களுக்கு நெகட்டிவும் கிடையாது, பெரிய அளவில் பாசிட்டிவும் கிடையாது. பெரும்பாலான விஷயங்கள் எல்லாமே சமாளிக்கக்கூடிய விஷயங்களாகத்தான் இருக்கும். குடும்ப தேவைகள் அப்படிங்கிறதும் பூர்த்தி ஆகிக்கிட்டு தான் இருக்கும். குடும்பத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை, அங்கீகாரம் போன்ற விஷயங்களும் கிடைக்கப்பெற்றுட்டு வருவீங்க. பட் முன்னாடி சொன்ன மாதிரி தான் அந்த சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க.
பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமான நிலைகளே இருக்குது. இது வரைக்கும் பெற்றோர்கள் வகையில் ஒரு சில சங்கடங்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து போயிருக்கலாம். பட் இனி வரக்கூடிய காலங்களில் துலாம் லக்னக்காரங்களுக்கு பெற்றோர்கள் வகையில் ஒரு சுமூகமான மாற்றங்களையே பார்த்து வருவீங்க. பெற்றோர்களும் உங்களுக்கு கொஞ்சம் மனுஷனியாகவும் சப்போர்ட்ஃபுல்லாகவுமே இருந்துட்டு வருவாங்க. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இது உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது. அதாவது இளைய உடன்பிறப்புகள் வகையில் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பட் மூத்த உடன்பிறப்புகள் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் பட்டும்படாமல் வந்து அவங்க செயல்பட்டு வருவாங்க. ஸோ அவங்களுடைய விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்ற விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகளே இருக்கும். கணவன் மனைவி உறவுகள் சுமூகமான நிலைகளை எதிர்பார்க்கலாம். துலாம் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து சகாயங்களையும் ஆதாயங்களையும் பார்க்க முடியும். குறிப்பாக இந்த வருடம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து எதிர்பாராத அனுகூலங்கள், ஆதாயங்கள், அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்கள் என்று சில விஷயங்கள் வந்து போகும். ஏதோ ஒரு வகையில் அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய அமைப்புகளை பார்க்க முடியும். ஜென்ரலாகவே கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கிறது சாதகமான நிலைகள் தான் இருக்குது. ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணையின் வகையில் கொஞ்சம் விரயங்கள், செலவுகள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் உடன் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் இதெல்லாமே சமாளிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இது ஒரு சாதகமான அமைப்புகள் தான். ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி குழந்தைகள் மேலே அதிகப்படியான பிரியம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இது. குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். பட் இருந்தாலுமே கண்மூடித்தனமான அன்பினை வெளிப்படுத்தாதீங்க. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யதார்த்த நிலைகளை தான் அதை செய்கிறீங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் உண்மையிலேயே அது அப்படி இருக்காது. அதனால் குழந்தைகளுடைய சமாச்சாரங்கள் அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்குது. இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான அமைப்புகள் என்பது உண்டு. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் கலவையான அமைப்புகள் தான். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகளே இருக்கும். ஸோ ஓவராலாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் பெரும்பாலான விஷயங்கள் வழக்கமான சமாச்சாரங்களாகவே இருந்துட்டு வரும். வாழ்க்கை நிலையில் குறிப்பாக குடும்ப உறவுகள் ரீதியான விஷயங்கள் மற்றும் தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை மட்டும் சில மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து போகும். அவசரப்படுதல் மற்றும் உணர்ச்சி வசப்படுதலை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. மற்றபடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு ஒரு சாதகமான வருடமாகவே அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.